உலக பொதுமறை திருக்குறள் Adhikaram 11 செய்ந்நன்றியறிதல். திருக்குறள் 101. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. விளக்கம்: யாரும் நாடா நேரத்தில் ஒருவன் செய்து வைத்த உதவிக்கு பின்னாளில் அந்த நன்மையை திருப்பித் தர உலகமோ விண்ணுலகமோ கூட முடியாது. எடுத்துக்காட்டு: ஒரு நண்பன் கடுமையான அவசர நிலையில் பண உதவி செய்தால், அதை செய்யாமல் இருந்தால் ஏற்பட்ட உடம்பின் பாதிப்புகளுக்காக நம்மால் செய்யக்கூடிய பரிசு பணிகள் போதாது. திருக்குறள் 102. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. விளக்கம்: சரியான நேரத்தில், even if it's a small help, கொடுக்கப்பட்ட உதவி உலகத்தில் மிக பெரும் சிறப்பைப் பெறும். எடுத்துக்காட்டு: வீட்டில் நோயாளிக்கு மருந்து தேவைப்படும் தருணத்தில் சின்ன உதவி செய்த ஒருவர் அந்த குடும்பத்தால் என்றும் நினைவு கூறப்படுவார். திருக்குறள் 103. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. விளக்கம்: எந்த பயனும் எதிர்பார்க்காமல் ஒருவர் உதவி செய்தால் அதை உணர்ந்தவர் அந்த நன்மையை கடலுக்கும் ஒப்பாக பாராட்டுவார்கள். எடுத்துக்காட்டு: தன்னுடைய போட்டியாளருக்கு பரீட்சையில் உதவிய மாணவன் பிறகு அவர் அது அறிந்து நன்றியுடன் வாழ்ந்தான். திருக்குறள் 104. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். விளக்கம்: பசும்பயறு அளவு தினை நன்றி செய்தால் கூட அதை உணரும் மனமுள்ளோர் அது பனைமரம் அளவாக பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். எடுத்துக்காட்டு: சின்ன உதவிக்காக நன்றி கூறும் மாணவன் பெரிய நேரத்தில் சாகசமான உதவிகளையும் செய்யக்கூடியவனாக மாறுவான். திருக்குறள் 105. உதவி வரைத்தன் றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. விளக்கம்: ஒரு உதவியின் மதிப்பு அந்த உதவியை பெற்றவரின் பண்புபடியே நிர்ணயிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு: அறியாமை உள்ளவனுக்கு செய்யப்படும் உதவி வீணாகும், ஆனாலும் அறிவாளிக்கு அது பெரிதும் பயனளிக்கும். திருக்குறள் 106. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. விளக்கம்: நம்மிடம் எப்போதும் நன்றியுடன் நடக்கும் நல்லவர்களது நட்பை மறக்கக்கூடாது. லைக்வைஸ், துன்பத்தில் துணை நிற்பவர்களையும் விலக்கக்கூடாது. எடுத்துக்காட்டு: நம்மை அனைவரும் விட்டுவிட்ட நேரத்தில் துணையாக இருந்த நண்பனை மறந்துவிடக்கூடாது.
திருக்குறள் 107. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமன் துடைத்தவர் நட்பு. விளக்கம்: நம்முடைய துன்பங்களைத் துடைத்தவர்கள் ஏழு பிறப்புகளிலும் நம்முடன் இருப்பார்கள். எடுத்துக்காட்டு: நமது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய நட்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றியவர், எந்த நிலை வந்தாலும் நம்மை விட்டு பிரிய முடியாதவர். திருக்குறள் 108. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. விளக்கம்: செய்யப்பட்ட நன்மையை மறப்பது நல்லதல்ல, ஆனால் தீமை செய்தவரை மறப்பது நல்லது. எடுத்துக்காட்டு: உதவி செய்தவரை நினைவில் வைத்துக் கொள்வதும் தீங்கு செய்தவரை மறந்துவிடுவதும் மனித நேயத்தின் அடிப்படை. திருக்குறள் 109. கொன்றென்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன் றுள்ளக் கெடும். விளக்கம்: யாரேனும் தீமை செய்தாலும் அவர் முன்னால் செய்த நன்மை உள்ளத்தில் இருக்கும்போது அந்த தீமையும் நம்மால் கடிதாக உணர முடியாது. எடுத்துக்காட்டு: முன்னர் நம்மை காப்பாற்றிய ஒருவர் பின்னர் தவறு செய்தால் கூட அவரை திடீரென தண்டிக்க முடியாது. திருக்குறள் 110. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை Seyn நன்றி கொன்ற மகற்கு. விளக்கம்: அவ்வளவு கொடிய தவறு செய்தவருக்கும் விடுதலை இருக்கலாம். ஆனால் நன்மையை மறந்தவருக்கு அதுவும் இல்லை. எடுத்துக்காட்டு: நன்மையை மறக்கும் குணமுள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு முடிவு உண்டாகாது என்பதே உண்மை. Please subscribe, like and comments.